உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வர போகிறதால பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. அதை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக நம்மிடையே வந்து இணைஞ்சிருக்காங்க விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் தான் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றல். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு வருது, அதனால நிறைய பேர் வந்து என்னோட ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு ஆங்கில புத்தாண்டாக இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே வந்து நிறைய முக்கியத்துவம் வந்து நேயர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதில் இந்த தமிழ் புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது? முதல்ல வந்துட்டு நம்ம மேச ராசியில் ஆரம்பிச்சலாம். மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
மேசராசிக்கு இந்த நேரத்தில் பார்த்தோம்னா எல்லா அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய முக்கிய கிரக நிலைகள் எல்லாமே மிகவும் சாதகமாக இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் புதிய தொழிலெலாம் தொடங்குறாங்களே, அதிலெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வியாபாரத்தில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், புதிய வியாபார முயற்சிகள் கைகூடுவது. அதே நேரத்தில் இந்த குறிப்பிட்ட மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்தில் பழனியில் இருக்க முருகப்பெருமான ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுறது வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.
ம் அடுத்ததாக வந்து ரிஷபராசி நேயர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருளாதார நிலையில மிகப்பெரிய மேன்மைகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பணவரவு எல்லாமே பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கிறது, கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளை பற்றி சி சிந்திக்கிறது தவிர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை எடுக்கிறது த தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளிகொண்டா அப்படின்னு ஆம்பூர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த கோயில் வந்து பள்ளிகொண்ட பெருமாள் அப்படின்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பள்ளிகொண்ட பெருமாளை ஒரு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபடுறது இவங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது?
பனிரெண்டுல குரு இருக்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்க்கணும்.
ம்
உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். தொழில் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் தாய் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பரிக்கல்ல இருக்கிற நரசிம்மர், அவர் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை புதன்கிழமையில சென்று வழிபடுறது இவங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.
ஓகே சார், மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அடுத்து கடக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா அவங்க ஒரு நான்கு வருடத்துக்கு மேலாக வந்து இந்த அஷ்டமச்சனியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் பார்த்தோம்னா நிறைய தொழில் உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகள், அவங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பின்மை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து மிகவும் சிக்கலுக்குள்ளாக இருக்குது. நிறைய பேருக்கு தொழில் இல்லை, உத்தியோகம் இல்லை, உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தொழில் அமையும். அஷ்டமச்சனி முடியலனாலும் நல்ல தொழில் அமையும், நல்ல உத்தியோகம், அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியான உத்தியோகம் கிடைக்கும். பெரிய அளவுக்கு இல்லைனாலும் போயிட்டு வேலைக்கு போயிடுறது நல்லது. இல்லை என்ன மாற்றங்கள் வருதோ அதை ஏற்றுக்கிறது நல்லது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயரை ஒரு திங்கட்கிழமையில இல்லை செவ்வாய்க்கிழமையில போய் அவங்க வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.
அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கடந்த காலங்கள் அவங்க கண்டகச்சனியால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலங்களில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருந்தனால பெரிய அளவுக்கு அந்த கண்டகச்சனியோட தாக்கம் தெரியல. இப்போ பத்தாம் இடத்துக்கு குரு போகிறார். அதே நேரத்தில் கண்டகச்சனி வந்து அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால் அவங்க ராசியை பார்க்குறாங்க. அதே நேரத்தில் மற்ற கிரக நிலைகள் ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறாங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் மிகுந்த கவனம் தேவை. யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமாக இருக்கு. அதே நேரத்தில் எந்த விஷயத்தையும் சா சாதுரியமாக கையாளணும், நிதானமாக கையாளணும். எந்த எதுலையும் கோபம் வரக்கூடாது. இவங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சோளிங்கரில் இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயர், சோளிங்கர்னு ஒரு மலை இருக்கு இல்லையா, அந்த மலையில் இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயரை ஒரு சனிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையில சென்று இவங்க வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.
ஓகே. ம் ம். கன்னிராசி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன் கொடுக்குது?
கிரகநிலைகளில் படி ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது மிகவும் நல்ல விஷயம். அதே நேரத்தில் ஜென்ம கேது அது வந்து இவங்களை பாடாப்படுத்தும் எதிர்மறை சிந்தனை, மனதில் ஒரு குழப்பம், எதிர்காலம் பற்றிய பயம், கவலை, தூக்கம் இல்லாத நிலை, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரிவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கும். இப்போது கடந்த காலங்களில் எட்டாம் இடத்துல குருவும் இதை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டு தன்னோட ராசியை தன்னோட ஐந்தாம் பார்வை அங்கே இருக்கிற கேதுவையும் பார்க்குறாரு. அதனால வந்து கேதுவால் வரக்கூடிய தீய பலன்கள்லாம் குறைஞ்சு எல்லாமே ஒரு நல்ல பலன்களாக மாறிடும். அதனால வந்து கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, வெளிநாடு போகிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டம், தந்தையால் அனுகூலம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் எளிதில் நிகழ்வது, இது போன்ற அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள்லாம் நகரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் மற்றும் ராமானுஜரை ஒரு புதன்கிழமையில போயிட்டு இவங்க வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
இந்த துளாராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஏழாம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருந்தது இத்தனை நாள். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம் வந்து, அதே நேரத்தில் ஜென்ம கேது விலகுனதுனால பன்னெண்டாம் இடத்துல கேது வந்ததுனாலையும் ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறியது. ஸோ இப்போ இந்த குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த தமிழ் புத்தாண்டை வச்சு பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, யாரையும் பகைச்சு கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் ஐந்தாம் இது ஐந்தாம் இடத்துல சனியோட சஞ்சாரம், குழந்தைகள் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கை கையாளுறது நல்லது. ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவு, உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை, பொருளாதார உயர்வு இது எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இவங்களுக்கு துளாராசிக்காருக்கும் நிச்சயம் இருக்கும். இவங்க வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை ஒரு வெள்ளிக்கிழமையில போயிட்டு வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குது?
இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்கள் தொ தொழில் உத்தியோகத்தில் பிரச்சனை, உடல் நோய் பாதிப்பு, கடன் வாங்கக்கூடிய சூழல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். இப்போ இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம் வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சொல்லி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழல், திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது, உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மை ஏற்படுறது, இப்போ பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள் இதெல்லாம் ஏற்படும். எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரக்கூடிய வருடமாக இந்த தமிழ் வருடப்பிறப்பு அவங்களுக்கு அமைய போகுது. அதனால் வந்து பெரிதளவு கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா தர்மபுரி அருகே அதியமான் கோட்டை அப்படின்ற ஊரில் சொர்ண கர்ஷ்ண பைரவர் அப்படின்ற ஒரு பைரவர் இருக்கு.
ம்.
அந்த பைரவரை ஒரு செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல சென்று இவங்க வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எல்லா வகையிலுமே ஒரு அனுகூலமான பலன்கள் இதுவரை நடந்துட்டு இருந்தது. இனி எப்படி இருக்கும் அப்படின் போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். எந்த சூழ்நிலையும் கையாண்டுருவாங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டமாக, மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இவங்களுக்கு அமையும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வருந்த வேண்டாம். உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அதை நோக்கிய பாதையில் எத்தனை தடைகள் வந்தால் அதை உடைத்திருந்து வெற்றி காணக்கூடிய வருடமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைய போகுது. இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம்னா ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவான் தான்.
ம் ம்
ஆபத் சகாயேஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவான் சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதிக்கு ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு இவங்க கொண்டக்கடலையில் கொண்டக்கடலை சுண்டல் தானம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மாலையாக போடுறதை விட தானம் செய்வது சிறந்தது. எப்பவுமே தானத்துக்கு தான் முதலிடம் அப்படின்னும் போது அங்கே தானம் தான் செய்யணும் அதிகபட்சம்.
ம் ம்
ஸோ அதனால வந்து தானம் செய்வது மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும்.
அடுத்ததா வந்து மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது?
இதுவரைக்கும் அவங்க வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை அவங்க பட்டாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரக நிலைகளும் அவங்களுக்கு இவ்வளோ நாள் சாதகம் இல்லாத சூழ்நிலை இருந்து இப்போ சாதகமான நிலை. மூணாம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம், இப்போது குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறதுனால மனதில் தைரியம் வந்துடும். நல்ல உற்சாகமாக செயல்படுவாங்க, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும், சொத்து சேர்க்கை உண்டு, குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு, காதல் வெற்றி, ஷேர் மார்க்கெட்டில் லாபம், இவங்களுக்கு தே இவங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்குது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதிரி அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைப்போது.
கும்பராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும்?
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்மச்சனியோட பிடியில் இருக்காங்க. மற்ற கிரகநிலை பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது, இப்போது மூணாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். ஸோ எந்த கிரக நிலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சாதகம் இல்லை, அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. பட் அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிதளவில் அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் இவர்களுக்கு எல்லா வகையிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படணும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எடுக்கும் முடிவுகளில் யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. ப பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க வந்து ஒரு தன்னுடைய ஊர் எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரை இவங்க வந்து ரெகுலராக ஒரு weekly once or monthly once ஆகுது அவங்க ரெகுலராக நரசிம்மரை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த கிரக நிலைகளால் வரக்கூடிய அனைத்து தொல்லைகளும் நீங்கி எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயம் இந்த கும்பராசிக்காருக்கு ஏற்படும்.
மீனராசி நேயர்களுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும்?
இந்த மீனராசிக்காரங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்கனவே இந்த விரயச்சனியோட தாக்கம் இருக்குது. அதெல்லாம் ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இட கேது. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இத்தனை நாள் வந்து அவங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் சாதகமாக இருந்ததுனால பெரிய அளவு தீமைகள் இல்லை. எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த குரு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவங்க எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கும். எதிரிகளால் பிரச்சனைகள் வர்றது, மனதில் தைரிய குறைவு. ஸோ இவங்க வந்து எதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம தெளிவாக இருக்கணும். யோகா மெடிடேஷன் பண்ணணும். எந்த எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் அன்னைக்கு அன்னைக்கு அந்த விஷயத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கான ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம், திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமான ஒரு வியாழக்கிழமையில சென்று இவங்க வழிபடுவது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாகும்.
இது நிச்சயமா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். மறுபடியும் நம்ம இதே மாதிரி வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.